الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. فقولا له قولا لينا لعله يتذكر أو يخشى. صدق الله العلي العظيم. வல்லான் அல்லாஹுவை வாழ்த்தி வல்லல் நபி கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி வாஞ்சமிகு வலிமார்கள் பெரியோர்கள் ஆசிதனை நாடி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, இன்று சூரத்து மரியம், தாஹா மற்றும் அன்பியாவில் பாதி ஓதி முடிக்கப்பட்டுள்ளது. நேற்று மிச்சம் இருந்த கஹஃபும் ஓதி முடிச்சாச்சு அல்லாஹ்வுடைய கிருபையில. இன்று ஓதிய சூரத்து தாஹாவுல ஒரு வசனத்துல அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து சொல்றான், இத்ஹபா இலா ஃபிரௌன இன்னஹு தகா. நீங்கள் இருவரும் ஃபிரௌனிடம் செல்லுங்கள், ஏனென்றால் அவன் வரம்பு மீறிவிட்டான். ஃபகூலா லஹு கௌலன் லையினன், நீங்கள் இருவரும் அவனிடத்தில் மிக மென்மையான முறையில் நளினமாக உபதேசம் செய்யுங்கள். எப்படி சொல்லணும்? ரொம்ப சாஃப்டா பேசுங்க, ரொம்ப ஹார்ஷா பேசிடாதீங்க, கடினமா பேசிடாதீங்க, மென்மையா பேசுங்க. பேசுனா என்ன ஆகும் தெரியுமா? அல்லாஹ் அதையும் சொல்றான், லஅல்லஹு யததக்கர் அவ் யக்ஷா. அப்படி பேசும்போது ஒருவேளை அவனுக்கு நல்ல புத்தி வரலாம், நல்லுணர்ச்சி ஏற்படலாம், அல்லது இறைவனை அஞ்சலாம். அப்ப ஃபிரௌன் மிக மோசமான ஒரு கொடுங்கோலன். ஆனா ரப்புக்குமுல் அலா என்று சொன்னவன், நான் தான் உங்களுக்கெல்லாம் இறைவன், உயர்ந்த இறைவன், என்னை என்னை தவிர வேறு இறைவன் இல்லை என்று சொன்னவன், அவனிடத்துல போய் உபதேசம் செய்யும் போது, நல்ல விஷயத்தை சொல்லும் போது நீங்க கடினமா சொல்லாதீங்க, ரொம்ப மென்மையான முறையில் அவனை எடுத்து அவனுக்கு எடுத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ஏன் இப்படி அல்லாஹ் சொல்ல சொன்னா அப்படின்றதற்கு இரண்டு விளக்கங்களை இமாம்கள் சொல்கிறார்கள். ஒரு காரணம், ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வளர்ப்பு தந்தை.
அத்தனை ஆண்டுகள் அவர்களை வளர்த்திருக்கிறார். அதன் காரணமாக கண்ணியமான முறையில் பேசலாம், பேசுங்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கலாம் ஒரு கருத்து. இன்னொரு கருத்து, எவ்வளவு பெரிய கொடுங்கோலனாக இருந்தாலும் அவனிடத்தில் மென்மையாக பேசும்பொழுது அவன் கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்பான். பெரிய ஆட்களாக இருக்காங்க, கொஞ்சம் பெரிய அந்தஸ்துல இருக்காங்க அப்படின்னா அவர்களிடத்தில் உங்களுடைய வாய்ஸை உயர்த்தி பேசுனீங்கன்னா எடுபடாது. அந்த நேரத்தை என்ன செய்யணும்? உங்க வாய்ஸை இறக்கி மென்மையான முறையில் தான் உங்களுடைய கோரிக்கைகளை சொல்ல வேண்டும். அப்படித்தானே? சாதாரண ஒரு கவுன்சிலராக இருந்தாலும் சரி, அரசியல்வாதி, எம்எல்ஏ யாராக இருந்தாலும் சரி, ஒரு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியாக இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட பேசும்போது நீங்க போய் உங்களுடைய கோரிக்கையை ரொம்ப பந்தாவா ஒரு டாம்பிகமாலாம் சொல்ல முடியாது. ஆபீசர் இதை முடிச்சு கொடுங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. அங்க போய் அவன்கிட்ட என்ன செய்யணும்? ரொம்ப வெண்மையான முறையில சார் கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க சார் அப்படின்னு சொன்னாதான் அவன் கன்சிடர் பண்ணுவான். இப்ப எல்லா விஷயத்திலும் நீங்கள் மென்மையாக நடந்து கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹு தாலா சொல்றான். மென்மையாக நடந்து கொள்வது என்பது இறைவனுடைய கட்டளை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யுஅதா அலர் ரிஃப்கி மா லா யுஅதா அலல் உனுஃப். நீங்கள் மென்மையாக நடந்து கொள்ளும் பொழுது வழங்கப்படுவது என்பது நீங்கள் கொஞ்சம் கடும் போக்காக கடினமாக நடந்து கொள்ளும் போது கிடைக்காது. மென்மையா நீங்க நடந்துக்கும் போதுதான், பேசும்போதுதான், உங்களுடைய கருத்துக்களை எடுத்து சொல்லும் போதுதான் நீங்கள் நினைத்தது நடக்கும். இப்ப இந்த ஆயத்திலே வச்சுக்கோங்களேன், இப்ப அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு கொடுங்கோலான ஃபிரௌன்ட்டை எப்படி பேச சொல்றான்? மென்மையா பேசுங்கன்னு சொல்றான். யஹ்யா இப்னு மஆத் அவர்கள் சொல்கிறார்கள், ஹாதா ரிஃப்குக பிமன் யகூலு அனல் இலாஹ், நானே இறைவன் என்று சொன்ன ஒரு கொடுங்கோலனிட்டே இவ்வளவு மென்மையா பேச சொல்றிய இறைவா, ஃபகைஃப ரிஃப்குக பிமன் யகூலு அன்தல் இலாஹ், நீயே இறைவன் சொல்லிக்கிட்டு இருக்கமே, எங்களிடத்தில் உன்னுடைய அந்த கருணை என்பது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறாங்களாம். இப்ப அந்த அளவுக்கு இறைவன் மென்மையாக நடப்பதை வலியுறுத்துகிறான். ஏன்னா மென்மையா நடக்கும் பொழுதுதான் மக்களை உங்கள் வசம் நீங்கள் திருப்ப முடியும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்றான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபத்தன் கலீலல் கல்பி லன்ஃபத்து மின் ஹவ்லிக். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அந்த கிருபையை கொண்டு நீங்கள் மென்மையாக அவரிடத்தில் நடந்து கொண்டீர்கள், கடுகடுத்த முகமாக நடந்து கொள்ளவில்லை. ஒருவேளை அப்படி நடந்திருந்தால் அதையும் சொல்றான், வலவ் குன்த ஃபத்தன், ஒருவேளை நீங்கள் கடின உள்ளம் கொண்டவராக, அதே போன்று வலவ் குன்த ஃபத்தன் கலீலல் கல்வி, ஒரு கடும் கடுகடுப்பானவராக கடுமையான உள்ளம் கொண்டவராக இருந்திருந்தா லன்ஃபல்லூ மின் ஹவுலிக், மக்கள் உங்களை விட்டு விலகி போயிருப்பார்கள்.
இப்ப இஸ்லாமிய மார்க்கத்தில் நிறைய மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து இறைவதற்கு முக்கியமான காரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறை. கடுமையான எதிரியாக இருந்தாலும் சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக மென்மையான முறையில் நடந்து கொண்டார்கள். அவர்களை கொல்ல வந்த மனிதர்களிடத்தில் கூட ரொம்ப மென்மையா நடந்துகிட்டாங்க. உமைர் இப்னு வஹப் அப்படின்னு ஒருத்தர், ஒரு நீளமான சம்பவம் இது. பத்ரு போரில் தோற்று போனவர்களில் ஒருவர் அவர். அவருடைய மகன் இங்கே பத்ரு போரில் சிறைபிடிக்கப்பட்டிருக்கிறார். அவரை எப்படியாச்சும் மீட்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதே நேரத்துல தோற்று போன வலி, என்ன செய்யலாம், எப்படியாச்சும் முஹம்மதை கொல்ல வேண்டும். அதற்காக வேண்டி கஅபால உட்கார்ந்து ஆலோசனை செய்யறாங்க. சஃப்வான் என்ற ஒரு மனிதர் சொல்றாரு, உன்னுடைய குடும்பத்தினுடைய எல்லா விஷயங்களையும் நான் பார்த்துக்கிறேன், நீ எதற்கும் பயப்படாது, உன்னுடைய அஜெண்டா, உன்னுடைய நோக்கம் போய் முஹம்மதை கொன்று விட்டு வா அப்படின்னு சொல்றாரு. உடனே இவர் என்ன செய்யறாரு, மதீனாவுக்கு வராரு. மதீனாவுக்கு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்காகத்தான் வருகிறார். ஆனா வரும்போது என்ன சொல்றாரு, என்னுடைய மகனுடைய விஷயத்தை பற்றி பேசணும்னு வராரு. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பொய் சொல்லாதே, நீயும் சஃப்வானும் உட்கார்ந்து பேசினீர்களா இல்லையான்னு கேட்டாங்க. அல்லாஹ் தஆலா காட்டி கொடுத்துட்டான். இந்த விஷயத்தை கேட்டவுடனே அவர் நடுநடுங்கிட்டார். இப்படி யாருக்குமே தெரியாத விஷயத்தை சொல்லக்கூடியவர் நபியாகத்தான் இருக்க முடியும்னு சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்பது வரலாறு. எதற்காக வேண்டி இப்ப நான் சொல்றோம் அப்படின்னா, அந்த சமயத்துல அவர் ஒரு வெறி கொண்டுதான் வந்தார். பெருமானாரை கொல்வதற்காக வந்தவர். உமர் ரலியல்லாஹு தஆலா தடுக்கணும்னு முயற்சி பண்ணாங்க. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லினமாக நடந்து கொண்டார்கள். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். உமர் ரலியல்லாஹு அப்படித்தானே வந்தாங்க, அவர்களும் பெருமானாரை கொல்ல வந்தவர்கள் தான். ஆக எதிரியாக இருந்தாலும் சரி, மாற்று கருத்து இருந்து உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, மிக கண்ணியமான முறையில நம்முடைய கருத்துக்களை எடுத்து சொல்லும் போது பிரச்சனையே வராது. நம்முடைய கருத்து உண்மையா இருக்கலாம், தப்பா இருக்கலாம், ஆனால் அந்த கருத்தை சரியான முறையில் எடுத்து சொல்ல வேண்டும். அப்படி எடுத்து சொன்னாதான் அடுத்தவன் காது கொடுத்து கேட்பாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த ஒரு பண்பே இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. மாற்று கருத்தை கூட என்ன செய்யறோம், கடினமான முறையில் தான் எடுத்து சொல்றோம். நேற்று நான் சொன்ன இல்லையா, அவசரமாக பேசுகிறார்கள் என்று. அதே போன்றுதான் மக்கள் அவசரமாக முடிவெடுத்து ஆவேசமாக பேசுகிறார்கள். எடுத்தவன் என்ன செய்யறது, தட்டாபுடான்னு பேசுறது. இன்னைக்கு ஊடகங்கள்ல அதான் நடந்துகிட்டு இருக்கு. இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி பேசுபவர்களும் அப்படித்தான், அரசியல் ரீதியாகவும் அப்படித்தான். இஸ்லாமியர்கள் நான் சொல்வது, மற்ற சமூகத்தாரை பற்றி சொல்லவில்லை. பெரும்பாலும் அவருடைய வார்த்தைகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா கடினமான போக்கோ தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னா தேவையில்லாத சச்சரவுகளும் சண்டைகளும் குழப்பங்களும் நீண்டுகிட்டே தான் போகுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொன்னாங்க, மை யுஹ்ரமு ரிஃப்க யுஹ்ரமு அல் கைர். யார் அந்த மென்மைத்தன்மையை இழந்து விட்டானோ, மென்மைத்தன்மை இல்லாமல் கடினமான போக்கிலேயே பேசணும்னு நினைக்கிறானோ, யுஹ்ரமுல் கைர் என்று சொன்னார்கள்.
எப்படி? எல்லா நன்மைகளும் அவன் தடுக்கப்படுவான், எல்லா நன்மைகளும் அவனுக்கு தடுக்கப்படும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ ஒரு மனிதர் தப்பே செய்யறான்னு வச்சுக்கோங்களேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரிக்கும் என்ன செஞ்சாங்க, ரொம்ப கண்ணியமானவங்க நடந்துக்கிட்டாங்கன்னு பார்க்கிறோம். எத்தனையோ சம்பவங்கள் இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மஸ்ஜித் நபவியில ஒரு சகோதரர் வந்து சிறுநீர் கழிச்சிட்டாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யல, கண்டிக்கல, அவங்க தண்ணி ஊத்தி கழுவி விட்டாங்க. அப்ப அது போன்ற நிகழ்வுகள் தான் என்ன செய்யும் அப்படின்னா மற்ற மனிதர்களுக்கு மத்தியில ஒரு நல்ல எண்ணத்தை ஏற்படுத்தும். இப்ப நம்முடைய மார்க்கத்தில் கூட சில சகோதரர்கள் சில தவறு செஞ்சுட்டாங்கன்னா எடுத்தவனையே கடினமா பேசுனா அவங்களுக்கு கோபம் வந்துடும். அப்படின்னா ஒரு மனிதன் தவறு செய்யறான் அப்படின்னா நான் அறிவர்த்தனமா பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அவனுக்கு கோபம் வரும். அப்ப அவங்ககிட்ட பாய் இப்படிலாம் பண்ணாதீங்க பாய், இது தப்பு பாய் அப்படின்னு பொறுமையா எடுத்து சொன்னா அப்படியா பாய் சரின்னு எடுத்துக்குவாங்க. அப்படித்தானே? இன்னைக்கு பாருங்க, டூ கே கிட்ஸ்லாம் அப்படிதான் இருக்காங்க. டூ கே கிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இளைஞர்களை பார்க்கிறோம், மாணவர்களை பார்க்கிறோம், அவங்கெல்லாம் அப்படித்தான். நீங்க கடினமாலாம் சொன்னா கேட்கவே மாட்டாங்க, கேட்கறது இல்ல. டேய் செஞ்சலன்னா அவ்வளவுதான், அவனை தொலைச்சிடும் அப்படின்னா அப்படின்னு போறான். இப்ப அவங்ககிட்ட எல்லாம் என்ன செய்ய வேண்டியிருக்கு, ரொம்ப ராஜா இங்க வாப்பா, இதெல்லாம் இப்படி பண்ணுப்பா, இப்படிலாம் படிப்பா, இப்படிலாம் இருப்பா அப்படின்னு சொன்னா பத்து வார்த்தை சொன்னா ஒரு வார்த்தையாவது கேட்கலாம். கடினமான முறையில் சொன்னால் அவன் கேட்பதே கிடையாது. இப்ப மார்க்க ரீதியா விஷயத்துல கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருந்திருக்காங்க. முஆவியத் இப்னு ஹகம் அஸ்-சல்மி ஒரு சஹாபி, அவங்க சொல்றாங்க, ஆரம்ப காலகட்டம் தொழுகையில என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு அந்த அளவுக்கு முழுமையா தெரியாது. தொழுது கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி தொழுகிறாங்க. தொழுகும் போது ஒரு மனிதர் தும்மிட்டார். தும்முன உடனே இவர் என்ன செஞ்சாரு, இர்ஹம் கல்லா அப்படின்னு சொல்லிட்டாரு. முஆவியா என்ன சொல்றாங்க, இர்ஹம் கல்லா அப்படின்னு. சுற்றி இருந்த சஹாபாக்கள் எல்லாம் பார்க்கிறாங்க தொழுகையிலேயே. பார்த்த உடனே இவர் தொழுகையிலேயே என்ன என்ன பார்க்கறீங்க, கோபம் வருது இவருக்கு. அவர் சொல்றாரு, என்ன என்னை பார்க்கிறேன்னு சொல்லும்போது அஸ்ரி ஃபில் இல்திஃபாத்தி இலைய வ நுஃபூதில் பஸரி ஃபிய்ய. அவர் சொல்றாரு, என்ன அப்படியே வேகமா பார்க்கறாங்க, அவருடைய பார்வைகள்லாம் என்னவே இருக்கு. உடனே நான் என்ன செஞ்சேன், மா ஷஅனுக்கும் தந்துரூன இலைய, என்ன என்னைய பார்க்கறீங்க, கொன்றுவேன் அப்படின்றாரு. எப்படி தொழுகையில ஒரு சஹாபி சொல்றாங்க, ஆரம்ப நிலை தானே. ஒரு தொழுகையில ஒருத்தர் தும்மினவன் இவர் இரஹமுக்கெல்லாம் சொல்லிட்டாரு, ஒரு நல்ல பழக்கம் தான், நல்ல விஷயம் தான், சல்லல்லாஹு சொல்லியிருக்காங்க, தும்முனா இரஹமுக்கெல்லாம் சொல்லணும். ஆனா எந்த இடத்துல சொல்லணும், தொழுகையில சொல்லலாமா? சொல்லக்கூடாது. அது அவருக்கு தெரியல, அதை அவர் செய்யறாரு. மற்ற சஹாபாக்கள் எல்லாம் பார்த்து அவர் தொழுகையில அவரை பார்க்கிறாங்க. மற்றவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, தொடையில அடிக்கிறாங்க, அப்படி சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி.
தொழுகையெல்லாம் முடிந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அவர் சொல்றாரு, என்னுடைய வாழ்வில் மா ரஅய்து முஅல்லிமன் கப்லஹு வலா பஅதஹு அஹ்ஸன தஅலீமன் மின்ஹு, என்னுடைய வாழ்வில் கற்றுக் கொடுப்பதில் அவர்களை விட ஒரு மிகச்சிறந்த ஆசிரியரை நான் பார்த்ததே கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? கூப்பிட்டு வச்சு நான் அறிவில்லை அப்படிலாம் கேட்கல, கண்டிக்கல, திட்டல, ஏசல, முகம் சுரிக்கல. அவர் அப்படியே சொல்றாரு, எதையுமே செய்யவில்லை. மா கஹரணி வமா இன்தஹரணி வலா அபஸ ஃபி வஜ்ஹி, முகம் கடுகடுப்பா வைக்கல, எதுவுமே செய்யல. ஏன் வலா வரபணி, என்னை அடிக்கல, எதுவுமே செய்யாம கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த தொழுகை என்பது இன் ஹாதிஹி ஸலாத்த லா யஸ்லுஹு ஃபீஹா ஷைஉம் மினல் கல் மின் கலாமின் நாஸ். தொழுகை இருக்கு இல்லையா, மக்களுடைய பேச்சு என்பது தொழுகையில் கூடாது. தொழுகையில் என்ன செய்யணும்? இன்னமாஹிய அத்தஸ்பீஹ் வ தக்பீர் வ கிராஅத்துல் குர்ஆன். தொழுகையில நம்ம ஓத வேண்டிய தஸ்பீஹ் ஓதணும், சுப்ஹான ரப்பியல் அலா, சுப்ஹான ரப்பியல் அஸீம். அதே போன்ற தக்பீர், அல்லாஹு அக்பர்னு சொல்லணும், குர்ஆன் ஓதணும், அவ்வளவுதான். மற்ற விஷயங்கள் தும்முனா அடுத்தவங்க தும்முனா இர்ஹமுக்கல்லாஹ் சொல்றதெல்லாம் தொழுகையில செய்யக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஒரு கண்ணியமான முறையில அமைதியான முறையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. இப்ப இதுதான் வந்து பண்பாடு. ஒரு மென்மையா எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லணும். தவறுகளை கண்டால் கூட என்ன செய்யணும்? மென்மையான முறையில தடுக்க பார்க்கணும். ஒருத்தர் தொழுகாம இருக்காருன்னு வைங்களேன், அவரை கூப்பிட்டு வச்சு இப்படி வீணா போயிட்டு இருக்கீங்க, நாசமா போயிட்டு இருக்கீங்க, தொழுகாம இருந்தா அல்லாஹ் நரகத்துல போட்டுருவான், நீ பழைய நிறைய நாட்களை வீணாக்கிட்ட, அவ்வளவுதான், நீ நரகவாசி அப்படின்னா அந்த ஆள் என்ன செய்வான்? நரகத்தை இருந்துட்டு புரண்டு போயிடுவான். அப்படித்தானே மனித மனம் அப்படித்தான். இப்ப அவன்கிட்ட கூப்பிட்டு வச்சு மெதுவாக தான் எடுத்து சொல்ல வேண்டிய சூழ்நிலை. தம்பி தொழுதா நன்மை, தொழுதா அல்லாஹ் இப்படி கொடுப்பான், உனக்கு பரக்கத்து செய்வான், அல்லாஹ் சொர்க்கத்து கொடுப்பான் இப்படின்னு ரொம்ப சாஃப்டா சொல்லும் பொழுதுதான் அவன் காது கொடுத்து கேட்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்லி கொடுத்தாங்க, பஷிரு வலா துனஃபிரு, சுப செய்தி சொல்லி மக்களை அலையுங்கள், விரட்டிடாதீங்க. நீங்க பேசக்கூடிய அந்த டோன்ல, நீங்க பேசக்கூடிய அந்த ஒரு கடுகடுப்பான அல்லது ஒரு ஒரு கடுமையான சொல் சொற்களை நீங்க பேசுனீங்கன்னா மக்கள் விரண்டோடிடுவாங்க. அப்படி பண்ணாதீங்க. பஷிரு, நல்ல செய்திகளை மெதுவாக எடுத்து சொல்லுங்கள். எஸ்ஸிரு, எல்லாத்தையும் லேசாக்குங்க. வலா துஆசிரு, எதையும் கடினமாக்காதீர்கள். விஷயங்கள் என்ன செய்யாதீங்க, கடினமாக்காதீங்க. மெதுவா மென்மையா எடுத்து சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை, உங்களுடைய அறிவுரை, நீங்கள் என்ன நினைத்தீர்களோ அது போய் சேரும்.
ஆக அருமையான பெரியோர்களே, தாய்மார்களே, மென்மையாக நாம் நடந்து கொள்வது என்பது நம்முடைய பேச்சு, நம்முடைய நடவடிக்கை, நம்முடைய மற்ற விஷயங்கள், அது குடும்ப ரீதியாகவும் இருக்கலாம். குடும்பத்துல பிள்ளைகள்கிட்ட பொண்டாட்டிகிட்ட பேசும்போது கூட அப்படித்தானே, ரொம்ப கடுமையா பேசணும்னா என்ன சொல்லிடுவாங்க, அந்த ஆள் முசுருங்க, வேற வேலையே இல்லை அப்படிம்பாங்க. பார்க்குறோமா இல்லையா? நிறைய பேருக்கு எடுத்தவனே மக்கள் சொல்லுவார்கள். அது வேலை செய்யக்கூடிய இடமா இருக்கலாம், அவர் முசுறு, யார்ட்டையும் பேசவும் மாட்டாரு, மூஞ்சி கொடுத்தும் பேச மாட்டாரு, சரியா விஷயங்களை கேட்கவும் மாட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மிக மோசமான பண்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்த பண்பு. அப்படி இருந்தால் நன்மை தடுக்கப்படும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அருமையான மனிதர்கள், அருமையான சகோதரர்களே, அல்லாஹு தஆலா மென்மை என்னும் குணத்தை அதிலே பரக்கத்தை வைத்திருக்கிறான். அந்த குணத்துல அந்த மென்மை என்னும் குணத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு வெற்றியை வழங்குவான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அப்படி மென்மையை தன்மையாக கொண்ட மேன்மக்களாக நம் அனைவரையும் வல்லான் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய முறையை முடிக்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.